இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நியூஸ் சேனல்ஸ்லையும் சரி, அதே நேரத்தில் சோஷியல் மீடியாலையும் ஒரு விஷயம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் நம்மளுடைய பூமியை தாண்டி இருக்கக்கூடிய செவ்வாய், சனி, வியாழன் இப்படி இருக்கக்கூடிய 6 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் சங்கமிக்க போகுது. பிளானட்ரி பரேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது. அதை நம்ம கண்களாலே நம்ம அந்த 6 கிரகங்களை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து நியூஸ் சேனல்ஸ்லையும் சோஷியல் மீடியாலையும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பேசக்கூடிய ஒரு டாப்பிக்காக இருந்துச்சு. உண்மையிலேயே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வானத்துல நடக்க போதா? அதை நம்மளால பார்க்க முடியுமா? எப்படி பார்க்க முடியும்? எங்க பார்க்கலாம்? இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Tea Kadai Raja சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா லைக் பட்டனே மறக்காம தட்டி விட்டுருங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். முதல்ல நம்ம TKR family மெம்பர்ஸுக்கு ஒரு சாரி சொல்லிக்கிறேன். காரணம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கணும். பட் ஆனால் கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஸோ இருந்தாலும் இந்த வீடியோ இன்னைக்கு எப்படியாவது போஸ்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணி இன்னைக்கு அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதுக்காக மறுபடியும் அகைன் சாரி சொல்லிக்கிறேன். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அது மூலமாக எனக்கு சந்தோஷமாகவும் இருக்கு. நிறைய கேள்விகளும் கேட்குறீங்க. இன்னும் சில பேர் எனக்கு இந்த மாதிரியான வீடியோ வேணும் ப்ரோ, அதை கொஞ்சம் அப்லோட் பண்ணுங்க ப்ரோ, அதை பற்றி பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் கேட்குறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. நம்ம வீடியோஸையும் பார்த்து சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம வீடியோஸை பார்த்து அவங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ தொடர்ந்து இதே மாதிரியான சப்போர்ட்டை நீங்கள் கொடுங்க. அதுக்கு நன்றியும் சொல்லிக்கிறேன். ப்ளஸ் மறுபடியும் ஒரு சாரியை சொல்லிக்கிறேன். இனிமேல் நம்ம வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக வந்துகிட்டு இருக்கும் நம்ம சேனலில். உங்களுடைய அறிவையும் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் வளர்த்துக்கோங்க. அறிவு என்பது கல்வி அப்படிங்கிறது படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, கேள்வி கேட்கறதுக்கும் அந்த கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அந்த கேள்விகளை நம்ம வீடியோஸில் கூட ஏதாச்சும் ஒரு தவறுகள் இருந்துச்சு அப்படின்னாலும் கூட அந்த தவறுகளை சுட்டி காட்டி கேள்விகள் கேட்கலாம் தைரியமாக. ப்ளஸ் வந்து நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம போடக்கூடிய வீடியோஸில் பற்றி ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தாலும் அதையும் நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம் தைரியமாக. ஸோ நம்ம சேனலுடைய நோக்கமும் அதுதான், அறிவை வளர்ப்பதுக்கு மட்டுமல்ல, அறிவை பயன்படுத்தி மற்றவங்களுக்கு கற்பிக்கிறதற்கும் கேள்விகள் கேட்பதற்கும் தான். இதை என்னைக்குமே மறந்துடாதீங்க. இப்போ வாங்க இன்னைக்கான வீடியோ பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய சோலார் சிஸ்டத்தோட இமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எடுத்த உடனே இந்த மாதிரியான ஒரு இமேஜ் வரும். இந்த இமேஜில் நம்ம சூரியனை தாண்டி இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே அப்படியே லைனாக ஆர்டராக வந்து வரிசையாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இமேஜாக இருக்கும். ரெண்டாவதாக இருக்கக்கூடிய இன்னொரு இமேஜ் வரும். அதுதான் இந்த மாதிரி நம்ம சூரியனை மையமாக வச்சு கிரகங்கள் சுத்திட்டு இருக்கிற மாதிரியான ஒரு இமேஜ் வரும். ஆக்சுவலாக இது ரெண்டுமே ஃபேக்கான ஒரு இமேஜ், கற்பனையா சித்தரிக்கப்பட்ட ஒரு இமேஜ் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அட என்னப்பா சொல்ற, நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும் போது நம்ம டீச்சர்ஸ் சொல்லி கொடுத்தது இந்த மாதிரி இமேஜை காட்டி சூரியனை மையமா வச்சு இப்படிதான் கிரகங்கள் வந்து சுத்தி வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாங்களே, அப்ப டீச்சர்ஸ் சொன்னது பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலா அவங்க சொன்னது 50% உண்மை, 50% ஃபேக் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். என்னடா போட்டு 50-50ன்னு சொல்லிட்டு குழப்பிட்டு இருக்க, கொஞ்சம் தெளிவா சொல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா தெளிவா உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரி சொல்றேன். இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க பூமி ஒரு சுற்றுவட்ட பாதையில சூரியனை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீச்சர்ஸ் வந்து இந்த இமேஜை காட்டி சொல்லி கொடுத்துருப்பாங்க. பிளஸ் நம்மளுடைய பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலவு, நம்மளுடைய நிலவும் அப்படிங்கிறதும் நம்ம பூமியை ஒரு நீள்வட்ட பாதையில சுத்தி வந்துட்டு இருக்கு. நம்ம பூமியும் நிலவும் ஒரு சுற்றுவட்ட பாதையில சூரியனை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி நம்ம பூமியை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களான செவ்வாய் கிரகம், மார்ஸ், மெர்க்குரி, ஜூபிட்டர், சேட்டன் இந்த மாதிரியான பிளானட்ஸ்கள் எல்லாமே அதற்கே உரிய சுற்றுவட்ட பாதையில சூரியனை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது உண்மைதான். ஆனா இந்த விஷயம் நம்ம புக்கில் பார்க்கக்கூடிய அந்த இமேஜில் இருக்கிற மாதிரி நடக்கிறது கிடையாது. முற்றிலும் வேற மாதிரி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுகளே சொல்றாங்க. அப்போ டீச்சர்ஸ் சொன்னது 50% அந்த இப்படிதான் சுத்துது அப்படிங்கிறது உண்மை. ஆனா இந்த மாதிரி நம்ம புக்கில் பார்க்குற மாதிரி அந்த மாதிரியான சுற்றுவட்ட பாதையில சுத்துறது கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம பூமி மாதிரி மற்ற கிரகங்கள் மாதிரியே நம்மளோட சூரியனும் தன்னைத்தானே சுத்திக்கிட்டு அதுவும் ஒரு சுற்றுவட்ட பாதையில ஒரு மையத்தை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு உண்மையான விஷயம். ஆனா இப்படி சுத்தக்கூடிய அந்த சுற்றுவட்ட பாதையா இருக்கட்டும், கிரகங்களா இருக்கட்டும், இது எல்லாமே நிலையா இருந்து சுத்தல அப்படிங்கிறது ஒரு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட ஒண்ணு. இதை நான் உங்களுக்கு தெளிவா இன்னும் எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், நிலவுகள், அந்த எரிக்கற்கள் இது எல்லாத்தையும் விட 99.9% அதிக நிறை கொண்டது தான் நம்மளோட சூரியன். மிச்சம் மீதி எல்லாம் தான் அந்த எரிக்கற்கள், காமெட்ஸ், நிலவுகள், கிரகங்கள் இது எல்லாமே. நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ், அந்த தொலைவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 150 மில்லியன் கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல இருக்கு. என்னதான் சூரியனுக்கும் நம்மளோட பூமிக்கும் இவ்வளவு தொலைவுகள் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருந்தாலும் நம்ம சூரியனுக்கும் நம்ம பூமிக்கும் இடைப்பட்ட பகுதியில சென்டர்ல சென்டர் ஆஃப் மாஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த சென்டர் ஆஃப் மாஸ் பாயிண்ட பேரி சென்டர் அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் சொல்லுவாங்க. இந்த பேரி சென்டரை மையமா வச்சுதான் நம்ம சூரியன், பூமி, மற்ற கிரகங்கள் இது எல்லாமே அந்த பேரி சென்டரை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு. நம்ம சூரியன் கூட நிலைய ஒரு இடத்துல இல்ல, அந்த பேரி சென்டரை மையமா வச்சு சூரியனும் சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த ஒரு விஷயத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம சூரியன், நம்ம பூமி இது ரெண்டுமே அந்த பேரி சென்டரை மையமா வச்சு ஆர்பிட் பண்ணி சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இப்போ இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம், இந்த சென்டர் ஆஃப் மார்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பேரி சென்டர் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். இப்போ ஒரு ஸ்கேலை உதாரணமா எடுத்துக்கலாம். இப்போ ஸ்கேலோடைய அந்த சென்டர் ஆஃப் மாஸ், அதாவது சென்டர் ஆஃப் கிராவிட்டி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த centre of gravity, centre of mass அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்கேலோடைய நடுப்பகுதியில் நம்ம விரலை வச்சு அப்படி நகர்த்திட்டே வந்தோம்னா எந்த இடத்துல அந்த ஸ்கேல் அப்படிங்கிறது சாயாம பேலன்ஸா வந்து ஒரு இடத்துல நிக்குதோ அந்த இடத்துல தான் அந்த ஸ்கேலோடைய centre of mass, centre of gravity அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு ஸ்கேலோடைய அந்த சென்டர் ஆஃப் மாஸை கண்டுபிடிக்கிறது இப்படி நம்ம ஈஸியா வந்து கண்டுபிடிக்க முடியும். ஆனா நம்ம சூரியனுடைய நிறை அப்படிங்கிறது நம்ம பூமியை விட ரொம்பவே அதிகம். அப்போ நம்ம சூரியனுக்கும் நம்ம பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த சென்டர் ஆஃப் மாஸ், அதாவது சென்டர் ஆஃப் கிராவிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு வேற ஒரு விதமா கண்டுபிடிக்கலாம். அதுக்கு உதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு ஹேமர், அதாவது சுத்தியலை வந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சுத்தியலுடைய தலைப்பகுதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் வெயிட் அதிகமா இருக்கும். அந்த தலைப்பகுதியில வெயிட் அதிகமா இருக்கிறத நீங்க சூரியனா வந்து கற்பனை பண்ணிக்கோங்க.
இன்னொரு எட்ஜ் பகுதியை பூமியை கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல ஸ்கேலோடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி ஸ்கேலோடைய அந்த நடுப்பகுதியில் நம்ம விரலை வச்சு நகர்த்தி அப்படியே கொண்டு போய் சென்டர்ல வச்சு ஸ்கேலோடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டியை கண்டுபிடிச்ச மாதிரி அந்த விரல் நகர்த்தி அதோட சென்டர் பாயிண்ட்ல கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா இதுல கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். காரணம், அந்த சுத்தியல் அப்படிங்கிறது அதோடைய தலைப்பகுதி அதிக நிறை கொண்டது இருக்கிறதுனால, எடை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எவ்வளவுதான் வந்து சென்டர் பாயிண்ட்டை நோக்கி நம்ம விரலை நகர்த்தினாலும் சுத்தியலோடைய சென்டர் பாயிண்ட்டை நோக்கி அந்த விரலை நகர்த்த நகர்த்த அந்த சுத்தியலுடைய வெயிட் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த தலைப்பகுதியை நோக்கி மெல்ல மெல்ல அந்த சுத்தியல் சாய ஆரம்பிக்கும். ஸோ அந்த சுத்தியலும் பேலன்ஸா நிற்காது ஸ்கேல் நின்ன மாதிரி. ஸோ இந்த இடத்துல அதோட சென்டர் ஆஃப் கிராவிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம், அந்த சென்டர் பாயிண்ட்ல அந்த விரலை வைக்கிறதுக்கு பதிலாக சுத்தியலுடைய தலைப்பகுதியை நோக்கி மெல்ல மெல்ல நம்ம விரலை வந்து அந்த சென்டர்ல இருந்து அப்படியே நகர்த்தி கொண்டு போய் அந்த சுத்தியலுடைய எடை அதிகமா இருக்கக்கூடிய அந்த தலைப்பகுதி கிட்ட நம்ம விரலை கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் அந்த சுத்தியல் அப்படிங்கிறது பேலன்ஸ் ஆகிடும். ஸோ சுத்தியலோடைய தலைப்பகுதி கிட்ட நம்ம விரலை வைக்கும் போது பேலன்ஸ் ஆகி நிற்கும் போது இங்க தான் அதோடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஈஸியா புரிஞ்சுக்க முடியும், நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த ஒரு உதாரணத்தை நம்ம சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி எங்க இருக்கு அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம உதாரணமா எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ அந்த சுத்தியலுடைய தலைப்பகுதி அதிக நிறைய இருக்கக்கூடிய அந்த தலைப்பகுதி நம்ம சூரியனா நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. முதல்ல சொன்ன மாதிரி சுத்தியலுடைய இன்னொரு எட்ஜ் பகுதியை பூமியா நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தியலுடைய அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணமோ அதே மாதிரி நம்ம பூமியில இருந்து அப்படியே விரல அப்படியே நகர்த்தி கொண்டு வந்து நம்ம சூரியனுக்கு பக்கத்துல கொண்டு வந்தோம்னா, ஆல்மோஸ்ட் சூரியனுக்கு உள்ளேயே கொண்டு போனோம் மட்டும்தான் அந்த சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய சென்டர் ஆஃப் கிராவிட்டி எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில நம்ம சூரியனுக்குள்ளதான் அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி அப்படி, அதாவது சென்டர் ஆஃப் மாஸ் அப்படிங்கிற அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா சூரியனுடைய மையப்பகுதியில், சூரியனுடைய மையப்பகுதியிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கு. இப்ப சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த centre of gravity, centre of mass அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது சூரியனுக்குள்ளேயே இருக்கு. ஆனா சூரியனுடைய மையப்பகுதியில இல்ல, மையப்பகுதியிலிருந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி இருக்கு. ஆனா இந்த centre of gravity barycentre அப்படிங்கிறது நிலையா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிலையா இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பூமிக்கும் நம்ம சூரியனுக்கும் எக்ஸாம்பிளா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது சூரியனுக்குள்ளே இருக்கு, ஆனா மையத்துல இல்ல, கொஞ்சம் தள்ளி இருக்கு. அதுவே நம்ம ஜூபிட்டருக்கும் நம்மளுடைய சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி அப்படிங்கிற அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது எங்க இருக்கும் அப்படின்னா சூரியனுக்கு வெளியே தான் அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது இருக்கு. இது எப்படிடா சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம சூரியனும் பூமியும் அப்படி வச்சு கம்பேர் பண்ணும்போது நம்ம பூமி தான் சூரியனை விட ரொம்ப நிறைய கம்மி, சூரியன் நிறைய அதிகமா இருக்கு. ஆனா நம்ம ஜூபிட்டர் அண்ட் சூரியனை கம்பேர் பண்ணும்போது நம்ம பூமியை விட பல மடங்கு மாஸ், அதாவது நிறைய அதிகமா கொண்டது தான் நம்மளோட ஜூபிட்டர் வியாழன் கிரகம் அப்படிங்கிறது. ஆனா அது சூரியனை விட அதிகமான நிறை கொண்டது கிடையாது. அப்படி பார்க்கும்போது நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களை விட அதிகமான நிறை கொண்ட ஒரு கிரகமா நம்மளுடைய வியாழன் ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த பிளானட் இருக்கும் போது அந்த சுத்தியில எக்ஸாம்பிள் எடுத்த மாதிரி திரும்ப எடுத்துக்கிட்டா சுத்தியலுடைய தலைப்பகுதி சூரியன் தான், அது எடை அதிகமா தான் இருக்கு. ஆனா ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஜூபிட்டர் வியாழன் கிரகமும் கொஞ்சம் நிறை அதிகமா இருக்கக்கூடிய, எடை அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறதுனால நம்ம முதல்ல கையை வந்து ரொம்ப பக்கத்துல கொண்டு போனாலே சுத்தியலுடைய தலைப்பகுதிக்கு அதே மாதிரி திரும்ப கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் முன்னாடி தள்ளி கொண்டு போனாலே போதும், அந்த சுத்தியல் அப்படிங்கிறது பேலன்ஸ் ஆகி நின்றும். ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய வியாழன் கிரகம் கொஞ்சம் எடை இருக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால நம்ம விரல முன்னாடி கொண்டு போன மாதிரி ரொம்ப பக்கத்துல கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. சுத்தியலுடைய கொஞ்சம் தலைப்பகுதிக்கு கொஞ்சம் முன்னாடி கொண்டு போனாலே போதும், அந்த சுத்தியல் அப்படிங்கிற பேலன்ஸ் ஆகி நின்றும். அதே மாதிரி தான் நம்மளுடைய சூரியனுக்கும் ஜூபிட்டருக்கும் இருக்கக்கூடிய சென்டர் பாயிண்ட் அப்படிங்கிறது சூரியனுக்கு வெளியவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகத்தோடைய எடையை பொறுத்தும் அந்த கிரகத்துக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த சென்டர் பாயிண்ட், அதாவது பேரி சென்டர் அப்படிங்கிறது மாறுபடும் அப்படின்னு நம்மளுடைய விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இது மூலமா நம்ம எளிமையா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம பூமி மட்டும் இல்லாம பூமியை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களா இருக்கட்டும், நம்ம சூரியன் உட்பட எல்லாமே அந்த பேரி சென்டர் அப்படிங்கிற ஒரு மையப்பகுதியை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம சூரியன் உட்பட பூமி மற்ற கிரகங்கள் எல்லாமே எப்படி ஒரு மையப்பகுதியை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கோ, அதே மாதிரி அந்த மையப்பகுதி சுத்தி வந்துட்டு இருக்க எல்லா பருப்பொருட்கள் எல்லாமே நிலையா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. எப்படி அந்த பேரி சென்டர் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்தோட நிறைய பொறுத்தும் மாறுபடுதோ, அதே மாதிரி பூமி சூரியன் எல்லாமே அந்த மையப்பகுதி சுத்தி வந்துட்டு இருக்கிறதையும் தாண்டி நம்ம பால்வெளி அண்டத்துல, அதாவது மில்கி வே கேலக்சில நகர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் வந்து சொல்றாங்க. அதாவது இப்போ நம்ம சூரியனை நம்ம பூமி வந்து தன்னைத்தானே சுத்தி வந்துட்டு இருக்குல்ல, அப்படி ஒரு வாட்டி சுத்தி வந்துட்டா, சூரியனை முழுசா சுத்தி வந்துட்டா அது நம்ம ஒரு வருஷம் 365 நாள் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிறதோல்ல. அப்படி ஒரு தடவை முழுசா நம்ம சூரியனை பூமி வந்து சுத்தி வந்து ஒரே இடத்துல வந்து நிக்குமான்னு கேட்டீங்கன்னா நிக்காது. நம்ம பூமி வந்து வேற ஒரு இடத்துல தான் நிக்கும். சொல்லப்போனா நம்ம சூரிய குடும்பமே வேற ஒரு இடத்துல தான் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்க ஒவ்வொரு நாட்களுக்கு ஒருக்க நகர்ந்துகிட்டே இருக்கு, ஒவ்வொரு இடத்துல இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கறதான் உண்மை. அந்த வகையில நம்மளோட பால்வெளி அண்டத்துல அது பாட்டு நம்ம சூரிய குடும்பமும் நகர்ந்துகிட்டே இருக்கு. நம்ம பால்வெளி அண்டமும் கூட கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பெண்ட் ஆகி நகர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் வந்து சொல்றாங்க. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் கிளியரா புரிஞ்சிருக்கும். நம்ம பூமி உட்பட மற்ற கிரகங்கள் சூரியன் எல்லாமே ஒரே இடத்துல நிலைய நின்று சுத்தல அப்படிங்கிற விஷயத்தை நீங்க ஈஸியாக புரிஞ்சிருப்பீங்க. மொத்த சோலார் சிஸ்டமே இந்த மில்கிவே கேலக்சில அது பாட்டு ஒவ்வொரு இடத்துல வந்து நகர்ந்துகிட்டே சுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது கிரகங்கள் எப்படி ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிற மாதிரியான அந்த சங்கமம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிளானட்ஸ் பரேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு ஈவெண்ட் எப்படி நடக்கும், சாத்தியமே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கும். இதுக்கு விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம பூமி உட்பட மற்ற எல்லா கிரகங்களும் ஒரு சுற்றுவட்ட பாதையில சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் முதல்ல சொன்னேன் இல்லையா? அந்த சுற்றுவட்ட பாதை கூட நிலையானது கிடையாது. ஒரு வருஷம் இந்த இடத்துல சுத்திட்டு இருக்கும், இன்னொரு இடத்துல வேற ஒரு இடத்துல இருந்து அது ஒரு சுற்றுப்பாதையில சுத்திட்டு இருக்கும் எல்லா கிரகங்களும். அப்படி இருக்கும்போது கூட அந்த சுற்றுவட்ட பாதையில ஏதாச்சும் ஒரு சமயத்துல ஏதாச்சும் ஒரு மாதங்கள்லயோ வருடங்கள்லயோ இந்த கிரகங்கள் சில கிரகங்கள் எல்லாமே அந்த சுற்றுவட்ட பாதைக்குள்ள, பூமியோட சுற்றுவட்ட பாதைக்குள்ள அந்த நேரா அந்த பாதைக்கு நடுவுல வர ஆரம்பிக்கும், கிராஸ் பண்ணி சுத்த ஆரம்பிக்கும். இதை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஒரே நேர்கோட்டில் எல்லா கிரகங்களும் இருக்கிறத மாதிரியான ஒரு தோற்றம் கொடுக்குமே தவிர அது ஒரே நேர்கோட்டில் லைனா வரிசையெல்லாம் நிக்காது. பார்க்கறதுக்கு அந்த மாதிரி தெரியும். பட் ஆனா அந்த கிரகங்கள் எல்லாமே வெவ்வேறு சுற்றுவட்ட பாதையில இருந்து ரொம்ப தொலைவுல இருந்து அது பாட்டு சுத்திட்டு வந்துட்டு இருக்கும் அப்படிங்கறதான் உண்மையான விஷயம். பார்க்கறதுக்கு நம்ம கண்களுக்கு அது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பட் ஆனால் நேர்கோட்டில் அது வந்து சங்கமிக்காது அப்படிங்கிறது தான் சயின்டிஃபிக்காக ப்ரூஃபான ஒரு விஷயம். இன்னும் உங்களுக்கு சிம்பிளாக எளிமையாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ வந்து ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குது, ரன்னிங் ரேஸ் இருக்குது. அந்த ரேஸில் ஒவ்வொரு நபரும் தனித்தனியாக அவருடைய லைனில் ஓடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லைனை வந்து போட்டு வச்சிருப்பாங்க ரவுண்டாக. அந்த ஒவ்வொரு நபரும் அந்த லைனுக்குள்ளே தான் ஓடணும். ஆனால் ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த ஓட்டப்பந்த வீரர்கள் எல்லாமே ஒரு சில பேர் வந்து ஒரே மாதிரியான லைனில் சேம் லைனில் தனித்தனியாக தான் ஓடிட்டு இருப்பாங்க. ஆனால் சேம் லைனில் ஒரே மாதிரி ஓடிட்டு இருக்க மாதிரியான ஒரு தோற்றம் வந்து நம்மளுக்கு பார்க்கும் போது இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கிரகங்களும் அதோடைய சுற்றுவட்ட பாதையில் அது பாட்டுக்கு தனித்தனியாக சுத்திட்டு இருக்கு. ஆனால் ஒரு சமயத்தில் சூரியனை சுற்றி வரும்போது சூரியனுக்கு நேராக இந்த மாதிரி சில கிரகங்கள் வந்து அதோட சுற்றுவட்ட பாதையை சுத்திக்கிட்டு இருக்கும் போது, எக்ஸாம்பிள் அந்த ஓட்டப்பந்தயத்தில் சொன்ன மாதிரி எல்லாருமே தனித்தனியாக ஒரு லைனில் ஓடிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் ஒரே நேர்கோட்டில் எல்லாரும் ஓடிட்டு இருக்க மாதிரியான ஒரு தோற்றம் வந்து நம்மளுக்கு பார்க்கும்போது இருக்கும்ல. அதே மாதிரி தான் இது சூரியனை சுற்றும் போது அந்த சுற்றுவட்ட பாதையில் சுத்திட்டு இருக்கக்கூடிய மற்ற எல்லா கிரகங்களும் தனித்தனியாக சுத்திட்டு இருந்தாலும் ஒரு கட்டத்தில் ஒரே நேர்கோட்டில் நம்மளுடைய சூரியனை வந்து மையமாக வச்சு சுற்றி வந்துட்டு இருக்க மாதிரி நம்ம கண்களுக்கு பூமியிலேருந்து பார்க்கும்போது தெரியும். ஸோ அதுதான் பிளானட்ஸ் பரேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய planetary alignment அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது. அதுவும் ஜூன் மாதம், இந்த மாதம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்னையிலிருந்து ஜூன் 2ஆம் தேதியிலேருந்து ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து அந்த ஒரு ஈவெண்ட்டை வந்து நைட் டைம்ல வந்து நம்ம வந்து பார்க்கலாம், வானத்தில் பார்க்கலாம். அந்த மாதிரி கிரகங்கள் எல்லாமே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ஜூன் 2ஆம் தேதி இன்னைக்கு வெளிநாடுகளில் இந்த ஒரு நிகழ்வை வந்து வானத்துல வந்து பார்க்கலாம். ஜூன் 3ஆம் தேதி நாளைக்கு நம்ம இந்தியாவில இருந்து கூட இந்த ஒரு நிகழ்வை வந்து நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு டெலஸ்கோப் இருந்தாலும் கூட பார்க்கலாம், டெலஸ்கோப் இல்லாட்டியும் கூட உங்களால கண்களால வெறுங்கண்களால கூட பார்க்க முடியும். இந்த ஒரு நிகழ்வை பார்க்கறதுக்கு சரியான நேரம் நாள் எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுவும் குறிப்பா இந்தியாவில இருந்து ஜூன் 3ஆம் தேதி நாளைக்கு சூரியன் உதயத்துக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இரவு வானத்துல, அதுவும் கிளியரா இருக்கக்கூடிய அந்த டைம்ல நீங்க வந்து வானத்தை பார்க்குறீங்க அப்படின்னா அழகா உங்களால பார்க்க முடியும். இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த கிரகங்கள் எல்லாமே நம்ம புக்ஸ்ல பார்க்குற மாதிரிலாம் தெரியாது, நட்சத்திரங்களோட நட்சத்திரங்களா ஒரு புள்ளி வச்ச நட்சத்திரம் மாதிரி தான் தெரியும். ஸோ இதை வந்து நீங்க தெளிவாக கிளீனாக பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு டெலஸ்கோப் இருந்துச்சுன்னா உங்களால் பார்க்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இதுக்குன்னே தனியாக ஒரு அப்ளிகேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது, நைட் ஸ்கை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் GPS on பண்ணி நீங்கள் வானத்தில் வந்து அந்த வச்சு பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் அழகாக வந்து தனித்துவமாக பிரித்து பார்க்க முடியும். நட்சத்திரங்கள் தனியாக, அந்த கிரகங்கள் எது எது அப்படிங்கிறத பிரித்து அழகாக உங்களால் பார்க்க முடியும். அந்த ஆப்லேயே உங்களுக்கு அழகாக காட்டும். ஸோ அந்த ஆப்பையும் பயன்படுத்துங்க. அந்த ஆப்புக்கான லிங்க் வேணும்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லாட்டி நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர்னாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அது ஃப்ரீ தான். இப்படி டெலஸ்கோப்பை பயன்படுத்தியும் இந்த ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் பார்க்கும்போது அந்த 6 கிரகங்களையும் மொத்தமாக நீங்கள் பார்க்க முடியுமா கேட்டீங்கன்னா அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்கள் கண்களுக்கு தெரியக்கூடிய பிரகாசமாக தெரியக்கூடிய நட்சத்திரமாக தெரியக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது சர்டன் சனி கிரகம் அப்படிங்கிறது தான். அதை தொடர்ந்து ஜூபிட்டர், மார்ஸ், மெர்க்குரி இந்த மாதிரியான பிளானட்ஸ்களையும் உங்களால் பார்க்க முடியும். இதுல 2 கிரகங்களை வந்து உங்களால் பார்க்கறதுக்கு வாய்ப்பு வந்து கம்மி தான். டெலஸ்கோப் இருந்தால் உங்களால் பார்க்க முடியும், ஆனால் வெறுங்களால் பார்க்கறதுக்கு பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. யுரேனஸ், நெப்டியூன் இந்த 2 கிரகம் ரொம்ப தொலைவில் இருக்கிறதுனால அதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். மற்றபடி மற்ற கிரகங்களை உங்களால் பார்க்க முடியும். இதோட சேர்த்து நிலவையும் உங்களால் பார்க்க முடியும் அந்த இரவு வானத்தில். இந்த ஒரு நிகழ்வை நீங்கள் கண்டிப்பாக தவற விடாமல் கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா லைஃப்பில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த 2024 ஆகஸ்ட் 28ஆம் தேதியும் இதே மாதிரியான நிகழ்வு மறுபடியும் நடக்க போகுது. அதை தொடர்ந்து 2025 ஜனவரி 18, பிப்ரவரி 28 அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருடங்களையும் இந்த ஒரு நிகழ்வு கண்டினியூஸாக நடக்க போகுது. ஸோ இந்த வருஷம் மிஸ் பண்ணிட்டாலும் உங்களால் அடுத்த வருஷமும் பார்க்க முடியும். ப்ளஸ் இந்த வருஷமும் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதியும் உங்களால் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும் போது பார்த்துருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம அடுத்த வாட்டி பார்க்கறதுக்கு ஒன்று நம்ம இருக்கணும், இன்னொன்று அந்த நிகழ்வு நடக்கும் போது வானம் அப்படிங்கிறது கிளியராக இருக்கணும். அப்படி கிளியராக இல்லைன்னா நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக அது மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு டெலஸ்கோப்போ இல்லாட்டி நான் முதல்ல இந்த வீடியோவில் சொன்ன அந்த நைட் ஸ்கை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தியோ நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலுடைய அஃபிஷியல் இன்ஸ்டாகிராமோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது கூட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு டிஎம் பண்ணுங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நான் ஆர்வமாக இருக்கேன். இல்லை இந்த வீடியோ பார்த்தது மூலமாக உங்களுக்கு அது ஒரு விஷயம் வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும், ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விண்வெளி சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், நிறைய இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Tea kadai raja சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டிருக்கும் மோட்டிவாக இருக்கும். மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கால லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் சேகர். Bye bye.